ஹாய் ஹலோ, உலகெங்கிலும் இருக்கிற Cinee Race யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thalappakatti ராஜ்பாபு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற படம் இயக்குனர் குஹன் சென்னியப்பன் இயக்கத்தில் Sathyaraj, Vasanth Ravi, Rajiv Menon, Dhanya Hope, Kanika, Mime Gopi அனைவரும் நடிச்சிருக்கிற வெப்பன் படத்தை பற்றி பார்ப்போம். படத்தோட கதை நடத்த பார்த்துருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இந்தியா சுதந்திரத்துக்காக வெள்ளைக்காரங்கிட்ட போராடிட்டு இருந்த டைமில் ஆள் பலம் கம்மியாக இருக்கிறதுனால சுபாஷ் சந்திர போஸ் ஹிட்லர்கிட்ட உதவி கேட்டு போகிறாரு. அப்போது ஹிட்லர் வந்துட்டு என்கிட்ட வந்து ஒரு டீம் இருக்குது, ரொம்ப பவர்ஃபுல்லான டீமு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஹியூமன் பவர் அப்படின்ற மாதிரி ஒரு சோல்ஜர் டீம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாப்புல. சுபாஷ் சந்திர போஸ் வந்து ஒரு பயம் வந்துடுது, ஐயோ இது ஃப்யூச்சரில் வந்து இந்த ப்ராப்ளம் வந்து இந்தியாவே வந்து அட்டாக் பண்ணிச்சுன்னா எல்லாருக்குமே வந்து ப்ராப்ளம் வரும், அப்போ எல்லாமே வந்து ஹிட்லர்கிட்ட போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு எனக்கு உதவி எல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி வந்துடுறாரு. சுபாஷ் சந்திர போஸ் கூடவே போன செழின்ற ஒரு கேரக்டரு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுட்டு ரகசியமாக ஹிட்லருக்கு தெரியாமல் அவரோட குடோன்லேருந்து அந்த ஃபார்முலா வந்து களவாட்டு வந்துடுறாப்புல. ஃபார்முலாவோட இந்தியா வந்து அடையிற செழியனுக்கு பயங்கர ஷாக் என்னன்னா, இந்தியா வந்து சுதந்திரன்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுறாங்க. இப்போ அந்த ஃபார்முலா வந்து செழியன் யூஸ் எல்லாம் போகவே வீட்டில் யாருக்குமே தெரியாமல் ஒரு ரகசிய அறையில் வந்து பூட்டி வைக்கிறாப்புல. இப்போ ஹிட்லருக்கு வந்து ஃபார்முலா களவாடி போனது வந்து செழியன் தான் தெரிஞ்சோடனே ஆளுங்களை அனுப்பி அட்டாக் பண்ணுறாப்புல. செழியன் அவங்க ஒய்ஃபு பசங்க எல்லாருமே வந்துட்டு அந்த ஷூட் அவுட்டில் அந்த வீடை வந்து பற்றி எரியும் போது செழியனுக்கு வந்து ஒரே ஒரு பையனாவது நம்ம வந்து காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஜெக்ஷன் எடுத்து பையனுக்கு போட்டுறாப்புல. பையனை வந்து தப்பி விட்டுறாப்புல. இப்போ மொத்தமாக செழியனுடைய ஃபேமிலி மொத்தமாக பர்ஸ்ட் அவுட் ஆகுது. இது வரையும் வந்துட்டு ஒரு பக்கம் கதையாக போயிட்டு இருக்கு. படத்தோட ஆரம்பத்திலேயே தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை காட்டுறாங்க. நைட் எஃபெக்டில் ஒரு பெரிய பாம் பிளாஸ்ட் ஆகுது. அந்த பிளாஸ்ட்லேருந்து ஹீரோ Vasanth Ravi ரத்த காயத்தோட வெளியில் வராரு. வந்த உடனே போலீஸ் வந்து தெரிஞ்சு ரவுண்ட் அப் பண்ணி அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்போ செல்லில் எடுத்துன்னு போட்ட உடனே ஒரு மாஸ்க் போட்ட ஒரு ஆஃபீஸர் வந்துட்டு Vasanth Ravi கிட்ட உனக்கும் அந்த பாம் பிளாஸ்ட்டுக்கு என்ன சம்மந்தம், நீ ஏன் அங்கே போனன்ற மாதிரி விசாரிக்கிறாங்க. அப்போது வந்துட்டு Vasanth Ravi, சார் நான் வந்து ஒரு யூடியூபரு, நான் வந்து கண்டென்ட்டுக்காக அங்கே போனேன், எனக்கும் அந்த பாம் பிளாஸ்ட்டுக்கு வந்து சம்மந்தம் இல்லை, நான் சொல்கிறது தான் சார் உண்மை அப்படின்ற மாதிரி எவ்வளோ புரிய வைக்கிறாப்புல. இது பேரலாகவே பார்த்தீங்கன்னா வசந்த் ரவியோட ஃப்ரெண்ட்ஸுங்களையும் தனித்தனி செல்லில் போட்டு நாலா பக்கமாக வந்து என்கொயரி வந்து தீவிரப்படுத்துகிறாங்க. சூப்பர் பவர் உள்ள ஒரு ஆள் யார், அவனால் இயற்கைக்கும் மக்களுக்கும் என்ன பேராபத்து காத்திருக்கு அப்படின்றத Vasanth Ravi அந்த டீமும் எப்படி மக்களையும் இயற்கையும் வந்து காப்பாற்றினாங்கன்றது மீதி கதை. படத்தோட பலம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Sathyaraj சார், அவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு சின்ன ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் கொடுத்தாக்கா அது உள்ளே போயிட்டு இன்னும் டெப்த்தில் வந்து பிரித்து மேய்ஞ்சிருவாப்புல மனுஷன். அந்த மாதிரி தான் இந்த படத்துலையும் சூப்பராக நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். அதே மாதிரி அவருடைய இன்ட்ரோ இருக்குது சீனு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸ்டண்ட் வந்து சுதேஷ் அவருடைய அந்த ஃபைட் கம்போசிஷனில் Sathyaraj உடைய என்ட்ரி வந்து பிரமாதமாக இருக்குது. நம்மளுக்கே வந்துட்டு பா பயங்கரமான ஒரு மாஸ் சீனாக கிடச்சிச்சு. பிஜிஎம்மாக இருக்கட்டும் எல்லாமே அந்த சீனுடைய டெப்த் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணலாம் அந்த சீனை. அதே மாதிரி வசந்த் ரவியோட கேரக்டரும் ராஜீவ் மேனனுடைய கேரக்டரும் வந்து படத்துக்கு வந்து ப்ளஸ்ஸாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம். ரெண்டு பேருமே தேவையான நடிப்பு வந்து கரெக்டாக அளவாக நடிச்சிருக்காங்க. அடுத்த பலம்னு பார்த்தீங்கன்னா டிஓபி பிரபு ராகவ்.
அவருடைய சினிமாட்டோகிராஃபியில் இப்போ இந்த மாதிரி பேட்டர்ன் ஒரு படம்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து சிஜி ஒர்க் இருக்கும். அதெல்லாம் மேட்ச் பண்ணி கரெக்டான லைட்டிங்கில் சூப்பராக வந்து ஒர்க் பண்ணியிருக்காப்புல. அதை புரிஞ்சுட்டு எடிட்ரு கோபிகிருஷ்ணா அவர் சூப்பராக வந்து ஷார்ப்பாக எடிட்டிங் பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேருடைய ஒர்க்கை பிரமாதமாக தூக்கி நிப்பாட்டினது ஜிப்ரானுடைய மியூசிக்னு சொல்லலாம். ரீ ரெக்கார்டிங் வந்து மனுஷன் பின்னிருக்காப்புல. அது தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணலாம். சூப்பர் பவர் அப்படி இருக்கிற ஒரு படம்னாவே நம்ம வந்து நிறைய ஹாலிவுட் மூவிஸ் பார்த்துருப்போம். அந்த ஹாலிவுட் மூவிஸில் கிராஃபிக்ஸ் ஒர்க்காக இருக்கட்டும், சவுண்ட் எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்துட்டு வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க. அதை மாதிரி இந்த படத்தையும் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணி ஓரளவுக்கு நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. சில சீன்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு தோணுது. சில சீன்ஸ் எல்லாம் வந்துட்டு பட்ஜெட் காரணமாக இன்னும் கூட கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாக்கா அருமையாக வந்திருக்குமே அப்படின்ற மாதிரி தோணுது. அடுத்த ஒரு மைனஸ் என்னன்றது பார்த்துருவோம். இப்போ சூப்பர் பவர் உள்ள ஒரு மனுஷன் அப்படின்னு ஒரு கதையை வந்து நம்ம வந்து ரைட்டிங்கில் எழுதினாலே ஃபஸ்ட்டு நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது இந்த கதையை மக்களுக்கு எளிமையாக சொல்ல முடியுமா, அதே மாதிரி சுவாரஸ்யமாக சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. அதுக்கு உதாரணம் தான் சமீபத்தில் மலையாளத்தில் வந்த மின்னல் முரளின்ற ஒரு படம். அந்த படத்தில் வந்து ரொம்ப க்யூட்டாக சீன்ஸ் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களும் ரசிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு அந்த படம் பார்க்கும்போது அடடா ஒரு சூப்பர் பவர் இருந்துச்சுன்னா இவ்வளோ நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு ஹாப்பினஸ் வந்துச்சு. இந்த படத்தில் என்ன மைனஸ்னாக்கா இவங்க சொன்ன அந்த கதை வந்து கொஞ்ச நேரம் நம்மளால் ஃபாலோ பண்ணுறதுக்கு முடியல. ரொம்ப ஒரு மாதிரி டஃப்பாக இருந்துச்சு. டெக்னிக்கலாகவும் சரி எல்லாமே நம்மளுக்கு வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகலை. அது ஒரு பெரிய மைனஸு. இன்னொன்று, அந்த மாஸ்க் போட்ட ஒரு ஆஃபீஸர் வந்துட்டு Vasanth Ravi என்கொயரி பண்ணுவார். ஏற்கனவே கதை புரியாமல் ஒரு மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தவிச்சிட்டு இருக்கும்போது அந்த வாய்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் வாய்ஸ் எல்லாம் சேர்த்த மாதிரி வருது. கதை பாதி புரியல. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி டயர்ட் ஆகிடுது. என்னடா கதை இது, என்னடா தெரியாமல் வந்து நம்ம வந்து இந்த படத்துக்கு வந்துட்டு மாட்டுற மாதிரி ஒரு ஃபீல் எல்லாம் வருது. இதுக்கு என்ன பெரிய மைனஸ்ன்றதுக்கு வந்து அந்த வாய்ஸ் தான். அந்த வாய்ஸ் வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு தெளிவான வாய்ஸ் கொடுத்துருந்தா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரையும் ஓ இந்த கதை இப்படி தான் போகுதுன்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி செகண்ட் ஹாஃபில் ஹீரோவும் Sathyaraj வந்து ஃபைட் பண்ணுற அந்த சீன்ஸ் இருக்குது. அது வந்து நம்ம கொஞ்சம் செலவு பண்ணியிருந்தாங்கன்னா விஷுவலாகவும் இருக்கட்டும், கிராஃபிக்ஸ் ஒர்க்காக இருக்கட்டும், சூப்பராக என்ஜாய் பண்ண வேண்டிய சீன் அது. பட் இவங்க கொஞ்சம் பட்ஜெட்டு காரணமாக சிம்பிளாக பண்ணதுனால கொஞ்சம் நம்மளுக்கு நடாது நல்ல சீன் இப்படி கெடுத்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. இந்த படத்தை வந்து பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்றது வந்து எனக்கு புரியுது. இப்போ பொதுவாக ஒரு இயக்குனர் வந்து ஒரு கமர்ஷியல் கதையை பண்ணி ஒரு ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி ஓகே பண்ணி ஷூட்டிங் போய் ரிலீஸ் பண்ணி பெரிய சக்ஸஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. பட் அதுலேருந்து கொஞ்சம் வேறுபட்டு குகன் சென்னியப்பன் இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு சூப்பர் பவர் உள்ள ஒரு ஹியூமனுக்கு வந்து வச்சு கதை எழுதிருக்காப்புல. இந்த கதை எழுதின மாதிரியே திரைக்கதையை வந்து சுவாரஸ்யமாக சொல்லியிருந்தாங்கன்னா இந்த படம் வந்து வேறு லெவலுக்கு ஹிட் ஆகிருக்கும் இந்த படம். என்னுடைய ரிவ்யூ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வந்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Signing out, Thalappakatti Rajbabu.